வணக்கம்.
இன்னைக்கு இரண்டு விதமான சமூக ஆர்வலர், ஆர்டி ஆர்வலர்கள் வந்து இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். அவர்களிடத்தில் கேட்பதற்கு பலவித கேள்விகள் இருக்குது. உங்கள் சார்ந்து நான் அந்த கேள்விகளை முன்வைக்க போறேன். இப்போ அண்ணன் கீழக்கோட்டை முருகேசன் அண்ணன், Common Man Murugesan அண்ணன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்றொருவர் ஆர்டி ஆர்வலர் பாலமுருகன் அவர்கள். ஸோ வணக்கம்ண்ணே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இப்போ நேற்றைய தினம் வந்துட்டு வாட்ஸ்அப் தளத்துல ஒரு குரூப்ல வந்துட்டு ஒரு பதிவு பார்த்தேன். இப்போ பாலமுருகன் அவர்கள் வந்துட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அவர் ரொம்ப பொங்கி போட்டிருந்தாப்புல. அது என்ன பதிவு, அதுல என்ன சொல்ல வர்றாரு, கொஞ்சம் அதை பத்தி விளக்குங்களேன்.
அது ஒன்றும் இல்லை, நேற்று நாங்கள் ஒரு விஷயத்துக்காண்டி என்ன பண்ண நாங்கள் வட்டாட்சியர் அலுவலகம் இங்கே திருவாடானைக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்படி போயிருக்கும்போது வந்து அது நாங்கள் வேற ஒரு விஷயத்துக்காண்டி போயிருந்தோம். சர்வே டிபார்ட்மெண்ட் சார்ந்த தகவலை வந்து கேட்குறக்காண்டி. அதே போல் இந்த குடும்ப தலைவர் வந்து இறந்துட்டாரு, அந்த இறந்ததுக்கான பணம் என்னாச்சுன்னு நம்ம கேட்குறக்காண்டி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழே வந்து அதை கேட்குறக்காக போயிருந்தோம்.
சமநல
அப்படி போய் போயிட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு நாங்கள் அது சார்ந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு வெளியில் வரும்போது சரி ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு அவனுக்குள்ளே போகலாம்னு சொல்லி பார்த்தா ஒரு இஸ்லாமிய சகோதரிகள் ரெண்டு பேர், அதில் அம்மா பொண்ணுன்னு நினைக்கிறேன். அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக வந்து கருப்பு கலர் பர்தா போட்டு பயங்கரமாக வந்து எமோஷனலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார்கிட்ட போது அவர் என்கிட்ட பேசி என்னமா ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு எங்களை பார்த்தார். பார்த்த உடனே ஆ இந்த நிற்கிறாங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட என்ன பிரச்சனையோ நீங்கள் போய் அவங்கள்ட்ட சொல்லுங்க, அவங்க அந்த வேலையாக தான் இருப்பாங்க, அவங்க ஃபுல்லாக ஆர்டி ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லி நம்ம பக்கம் கையை திருப்பி விட்டாங்க. ஸோ நம்ம போய் அங்கே என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி நாலு வருஷமா, அதாவது பர்த் சர்டிஃபிகேட் ஒன்றும் இல்லை, பர்த் சர்டிஃபிகேட்டை தமிழில் இருக்கிறத ஆங்கிலத்தில் எங்களுக்கு வேணும், அதை திருத்தம்
ம்
இல்லை, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மேனுவலாக வச்சிருக்காங்க அவங்க கையில்.
பண்ணி கொடுங்க.
மேனுவலில் இருக்கிறத அதை கம்ப்யூட்டரில் ஏற்றி தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையும் கேட்குறாங்க.
என்ன
அதான் மொத்தத்தில் மேனுவல் அவங்க வச்சிருக்கிறத ரெண்டு சர்டிஃபிகேட்டாக எனக்கு கொடுங்க.
அதான் எங்க
இப்ப வந்துட்டு அதை வந்துட்டு டைப் இதாவே கொடுக்கணும். ஸோ அது ரூல் இருக்குது. ம்
அது எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய வேலையெல்லாம் கிடையாது.
ஆமா.
ஏ புதுசாக பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுக்க போறீங்கன்னா தான் ஒரு சில ப்ராசஸ்கள் இருக்கு. இருக்கிற இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆங்கிலத்தில் மாற்றி கொடுக்குறது ஒன்றும் ஒரு பெரிய எனக்கு தெரிஞ்ச ஒர்க்காக இல்லை. இதுக்காக அவங்க பட்டுக்கோட்டையிலேருந்து நாலு வருஷமாக வந்து நாங்கள் பல முறை அலைஞ்சிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து எஸ்பி பட்டினத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி, எஸ்பி பட்டினம் எங்களோட சொந்த ஊர், நாங்கள் அந்த மாதிரி விஷயத்துக்காக அலையிறோம்னு சொல்லி ரொம்ப இமோஷனாக பேசினாங்க. அப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு ஒரு கைட்னஸாக வந்து சொன்னோம். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இருக்காரு, அவர் நீங்கள் இப்போ நீங்கள் பாருங்கன்னு சொல்லி ஒரு மொபைல் நம்பர் வந்து கொடுத்து அவங்கள கான்டாக்ட் பண்ண சொன்னோம். இந்த தகவல் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் உள்ள அதே செக்ஷனில் திரும்ப நாங்கள் போய் அதே ஒரு பர்த் சர்டிஃபிகேட் சம்மந்தமாக கேட்க போகிறோம் அதே ஆஃபீஸர்கிட்ட. அப்படி கேட்க போகிறோம், நாங்கள் போய் எங்களுக்கு நின்ற உடனே சொல்லுங்க அப்படின்னு அப்படியே தேன் ஒழுகிறது மாதிரி அவர் பேசுகிறார். அதே சமயத்தில் அந்த நபர்கள்ட்ட என்ன பேசியிருக்காங்க, அந்த அம்மா கிட்ட என்ன பேசியிருக்காங்கன்னா, உங்களுக்கு இதே வேலையா, உங்களுக்கு உங்களுக்காக நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம், நாங்கள் வந்து எஸ்ஐஆர் வேலையில் இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, நீங்கள் அஞ்சு மணி இங்கே உட்காருங்க, அப்படின்னு காரசாரமா பேசியிருக்காப்புல. நம்மகிட்ட பேசும்போது ரொம்ப டவுன் ஆகி ரொம்ப பேசுறாப்புல.
ஆஹ்
அப்ப நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அப்ப சட்டம்னு தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட தான் அரசு அலுவலர்கள் ரொம்ப பவ்யமா பணிந்து பேசுவாங்களா? அப்ப பொதுமக்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் அப்படின்னு இருக்கு?
பொதுமக்களுக்கு தான் அவர்கள்.
ஆஹ் பொதும மொத்தத்துல நம்மளும் யாரு? நம்மளும் சாமானியர்கள் தான்,
நம்மளும் பொதுமக்கள் தான்,
ஆமா.
நம்மளும் பொதுமக்கள் தான்.
நம்மளும் சாமானியர்கள்.
அப்ப நமக்கு கொடுக்கக்கூடிய அதே ரெஸ்பெக்டை எல்லா மக்களுக்கும் கொடுக்கணுங்கிறது நம்மளுக்கு ஒரு பயங்கர ஒரு ஆதங்கமா இருந்துச்சு. அதை தான் பாலா வந்து ஒரு நம்ம ஆஹ் சட்டமும் சமூகமும் பத்திரிகையில வந்து அவர் இருக்கிறனால அதை ஒரு செய்தியா உருவாக்கி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஒரு தளத்துல போட்டு விட்டாரு.
ஆஹ்
அதை பார்த்துட்டு ஒரு மூத்த சகோதரர் காலையிலே அடிச்சிட்டாரு. அடிச்சு என்ன இன்சிடென்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பை கேட்டிருக்காரு. இது ஒரு பெரிய இஷ்யூவா மாறுறதுக்குள்ள ஒருவேளை இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்க அப்படின்னா அது யாரு என்ன அப்படின்னு நேற்று டேட்ல எடுத்து அவங்க கண்டுபிடிச்சு கரெக்டா அவங்களுக்கு வந்து அந்த சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணி கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை.
இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, அப்படி அந்த
இல்ல, அந்த அம்மா யாரு பேசுனது கூட பேர் நேம் முதற்கொண்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவங்க தெளிவா இருக்காங்க.
ஆமா ஆமா
ரைட்டு. அப்ப அந்த சர்டிபிகேட் வந்துட்டு ஒரு வேளை வந்து அவங்க மாத்த கொடுத்துருக்காங்க, நாலு வருஷம் அலைய விட்டுருக்காங்க, அது எத்தனை நாளுக்குள்ள கொடுக்கணும்? ஒரு வரையறை இருக்குதா?
மேக்சிமம் நீங்க ஒரு மனுன்னு கொடுத்துட்டீங்க, ஒரு வேலைக்கு ஒரு மனுன்னு கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு முப்பது நாள் தான் அதிகபட்ச டைம்.
ம்.
நீங்க அதே ஒரு பட்டா சார்ந்த மனு கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் தான். நீங்க உட்பிரிவற்ற நிலத்திற்கு நீங்க பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணால் பதினஞ்சு நாள் தான். நீங்க உட்பிரிவு பண்ணி கொடுக்கணும்னா தேர்ட்டி டேஸ். அது ஒரு சில பிரச்சனை காரணமாக தொண்ணூறு நாளை மாற்றி எங்களால் பண்ண முடியல, நில அளவை வந்து செய்து கொடுக்க முடியலங்கிற ஒரு காரணத்துக்காக அதை செய்யறாங்க. பட் ஆனால் ஒரு மனு, ஒரு ரிக்வஸ்ட் நம்ம கொடுக்க போறோம், அரசுகிட்ட ஒரு கோரிக்கை கேட்க போனோம்னா அது எந்த துறை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அதுல நிறைய ப்ராசஸ் இருக்குன்னா நீங்க ஒரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கான அந்த சரியான தகவல்களை சொல்லிடணும். ஆனா மேக்சிமம் நீங்க ஒரு மாசத்துக்குள்ள அவர்களுக்கு தீர்வு செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் விதி.
விதி.
ஆனா நான்கு வருடமா அவர்கள் இழுத்தடிக்கப்படுகிறார்கள். அது
அப்ப இதுக்கு அவங்க என்ன நடவடிக்கைக்கு போகலாம்?
இல்ல, நாலு வருஷமா இன்னொன்னு என்னன்னா, கட்டணம் வந்து எப்படின்னா ஒவ்வொரு தடவையும் ஐநூறு ரூபாய்க்கு செலான் கட்டிட்டு வாங்க, செலான் கட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு போகும்போது ஐநூறு ரூபாய்க்கு செலான் கட்டி கொடுத்துருக்கு.
ஆஹ் அப்ப அலக்களிப்பு எல்லாம்
உம் உம் அதே சொன்னாங்க. ஆமா,
அதையும் சொன்னாங்க. இன்னும் நிறைய சொன்னாங்க. அதெல்லாம் சொன்னோம்னா
இது வந்துட்டு அரசே ஊழல் செய்யற ஒரு விடயமா இருக்குது.
கண்டிப்பா இதெல்லாம் இப்ப நம்ம பெரிய பெரிய அமைச்சர்களுடைய கவனத்திற்கோ இல்ல நல்லது நினைக்கக்கூடிய அரசு ஆளக்கூடிய நபர்களுடைய கவனத்திற்கு போகுதாங்கிறதான் நம்மளுடைய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு போனா ஒருவேளை அவர் வந்து இந்த மாதிரி திருவாடானை ஆபீஸ்ல என்னடா நடக்குது அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் திடீர்னு வச்சாருன்னா ஓரளவுக்கு இங்க வந்து பணிகள் சரியா நடக்கும். அப்படி வருவாரா கலெக்டர்? திடீர்னு ஆய்வுக்கு வருவாரா? எங்கெங்கேயோ நம்முடைய முதல்வர் அவர்கள் போறாங்க, திடீர்னு திருவாடானைக்கு ஒரு ஆய்வுக்கு வராரா? அப்படி வந்தா வட்டாட்சியர் அலுவலகத்தை என்ன நடக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிக்கும் போது பொதுமக்களுக்கு இங்க என்ன ரெஸ்பெக்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நாங்கள் ஓஏபி டிபார்ட்மெண்ட்ல போய் நாங்கள் அனுபவப்பட்ட அடிப்படையில தான் இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்து காலி பயங்கரமா ஒரு குமுறல்ல ஒரு வீடியோ போட்டு வச்சிருந்தார். அது பாத்தீங்களா? அந்த ஓஏபி செக்ஷன் சம்பந்தமான ஒரு வீடியோ.
தெரியும் தெரியும், பார்த்தோம் பார்த்தோம்.
இப்ப அவருமே இல்லை.
இப்படி
இப்ப போய் இப்ப நம்ம போய் வந்துட்டு பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அப்ப அவருமே மாறுதல் அடைஞ்சு
அவரும் மாறு ஒரு மாசத்துல மாறுதல் ஆகி போயிட்டார். ஸோ இப்போ நிறைய என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்க கேட்ட கேள்விக்கான இவர் சொன்ன அந்த அது எழுதின செய்திக்கான பின் சாரம்சம். சாமானிய மக்களை அரசு அலுவலர்கள் ஏன் மதிக்க தவறுகிறார்கள்? அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆதங்கமாகவும்.
கண்டிப்பா அந்த அந்த ஒரு ஆதங்கத்தினால தானே இந்த ஆர்டிஐ கையில எடுக்க வேண்டியா இருக்குது.
கண்டிப்பா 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 நிச்சயமா.
ஓகே, இது கண்டிப்பா ஒரு தெளிவான ஒரு இது. அது அரச
இல்ல, இன்னும் எனக்கு ஒரு இடையில ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நம்ம திடீர்னு விசிட் பண்றத நம்மளே ஒரு பொதுமக்கள் ஒரு கோரிக்கை வச்சு செஞ்சா அதை மாவட்ட ஆட்சியர் நிறைவேற்றுவாரா?
ம் நிச்சயமா நம்ம போய் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கலாம்,
எங்களுக்கு இந்த இதுல ஒரு குறைபாடு இருக்கு, நீங்க அதை வந்து நேரடியாக ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவர் செய்வார்.
தாராளமா சந்திக்கலாம். இப்ப நம்ம கூட நம்ம சமீபத்துல என்ன பேசிக்கணும், கவர்னரை சந்திக்கிற கூட ஒரு வாய்ப்பை கேட்கலாம்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
நேரடியாக அந்த இந்த ஆர்டிஐ சட்டத்தை வலுப்படுத்துவதற்கு அதை ஆணையர்கள் சரியாக தீர்ப்பு போட மாட்டாங்க. இப்ப நம்ம கவர்னரை சந்திச்சு நேரடியாக நம்ம தமிழ்நாடு ஆர்டி ஆர்வலர் இயக்கத்தின் சார்பாக நம்ம கண்டிப்பா ஒரு கோரிக்கை முன்வைக்கிறதுக்கு ஆளுநரை பார்க்கலாமான்னு நம்ம அதுக்கான ஆலோசனை கூட நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இப்ப நம்ம ஒரு திருவாடானை சர்க்கிள்ல இருக்கக்கூடிய நிறைய சமூக ஆர்வலர் ஒன்றிணைந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் நம்ம சேர்ந்து ஒரு இயக்கமா நம்ம வந்து அமைஞ்சு நேரா போய் கலெக்டரை பார்த்து இந்த மாதிரி வட்டாட்சியர் அலுவலகம் இவ்வளவு மோசமா இருக்கு, நீங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் வாங்க, வந்து நீங்க உண்மையில எல்லா டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணுங்க, சரியா பணி நடக்குதான்னு பாருங்க. பட்டா மாறுதலுக்கு யாராவது விண்ணப்பிச்சா உடனே ரிஜெக்ட், அது என்ன ஏதுன்னு பாக்குறதே கிடையாது, அப்படியே ரிஜெக்டட் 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 எல்லாம் எந்த வேலையுமே சரியா அவங்க செய்யறதுல பூரா பணம் பணம் பணம்.
பட்டா மாதத்துல எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இப்போ வந்து ஒருத்தர் வந்து உண்மையான டாக்குமெண்ட் வச்சு இதுக்கு முன்னால என்ன வாங்கினாரு எல்லாம் வச்சு பட்டாக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்ணியாச்சு. ஆனா அதுக்கு மூலப்பத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சரி, அந்த இடம் வேற யாருக்கு மாதம் தான் இன்னொரு ஆளுக்கு அதுக்கு பட்டா மாத்தி கொடுத்துருக்காங்க. அங்கே போய் மூலப்பத்திரம் கேட்டா மூலப்பத்திரம் ஒண்ணுமே இல்லை, அது இவ்வளவு நாள் விடுதலை ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
அவர் மூலப்பத்திரம் கொடுத்துருக்க மாட்டாருங்க, அவர் வேற கொடுத்துருப்பாரு.
காந்தி பத்திரம்.
ஆஹ் ரெண்டு பேரு ஒரே நாள்ல பத்திரம் போடுறாங்க. ஒருத்தருக்கு பட்டா மாறிடுது, அவரும் மூலப்பத்திரம் வைக்கல.
ம்,
இன்னொருத்தருக்கு பட்டா ரிஜெக்ட் ஆகுது, அவரும் மூலப்பத்திரம் வைக்கல. ரிஜெக்ட் ஆனவருக்கு வந்து மூலப்பத்திரம் காரணம் இருக்கிறாங்க. அப்ப பட்டா மாறுதல் கொடுத்துருக்க எங்க மூலப்பத்திரம்?
அல்ல, அவரு முக்கியமான பேப்பர் வச்சாரு.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
அது பேப்பர் முக்கியமான பேப்பர் வேணும்ல.
அதுதான் இப்ப இந்த மாதிரி நிகழ்வுகளை தயவு செய்து மேலிடத்துல இருக்கக்கூடிய கலெக்டர்களோ அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்களோ திடீரென்று ஒரு ஆய்வு செய்து திருவாடானை சர்க்கிள் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகம் மிக மிக மோசமான நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு வேதனையோடு நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.
கண்டிப்பா.